Welcome to Digital Tamilan Marketing Service. So இன்றைக்கி கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா Canva Pro ஆப்பை யூஸ் பண்ணி நமக்கு YouTube thumbnail எப்படி க்ரியேட் பண்ணலாம், ஒரு ஹை நீச் thumbnail எப்படி க்ரியேட் பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். அதேமாதிரி நம்ம Digital Tamilan Marketing Serviceல Canva Pro வந்து பார்த்தீங்கன்னா ஒன் உங்களுக்கு லைஃப் டைமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் வேணுமோ என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு இதை ஃபர்தராக மூவ் பண்ணி கொடுக்குறேன். அதேமாதிரி யூடியூப் சர்வீஸ், அதர் சர்வீஸ்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த Canva Pro ஆப்பில் வந்து ஆப்பை ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இப்போது YouTube thumbnail create பண்ணணும். ஸோ அதனால் இங்கே வந்து டெம்ப்ளேட் இருக்கு பாருங்க, கிளிக் பண்ணி இங்கே YouTube thumbnail thumbnail போட்டிங்கன்னா ஸோ thumbnail வந்துருச்சு. இப்போ அதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா நிறைய வந்து thumbnails இருக்கும். சரிங்களா, நிறைய இருக்கும். இதில் எது வேணுமோ உங்களுக்கு ஏற்ற எது வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. இதில் இதை எப்படி எடிட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஸோ இப்போ வந்து எனக்கு ஒரு thumbnail தேவைப்படுது. அதுக்கான thumbnail வந்து சர்ச் பண்ணி ஸோ இதை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். சரிங்களா, இல்லை செகண்ட் ஒன் சூஸ் பண்ணிக்கிறேன். So how to create YouTube thumbnail அப்படின்னு சொல்லி இப்போ இந்த டிசைனில் நான் கொண்டு வரேன். ஸோ இப்படியே இருக்குது. சரிங்களா, இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டெக்ஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் தேவையில்லாத டெக்ஸ்ட்டை டிலீட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வேண்டியதை மட்டும் எடுத்துங்க. இதில் டெக்ஸ்ட்டு அப்படின்னு இருக்கு பாருங்கள், கிளிக் பண்ணி டெக்ஸ்டோட டிசைன்ஸ் எல்லாம் இதுலேயே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு வந்து ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் இருக்கிற மாதிரி தான் வந்திருக்கு, அந்த மாதிரி கொடுத்துக்கணும். ஸோ இதில் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ நான் வந்து சூஸ் பண்ணுறது எப்படின்னா இந்த thumbnail choose பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி டிசைன் எல்லாமே அதிலே இருக்குது. உங்களுக்கு இதை ஸ்ட்ரிங் பண்ணணும், ரிமூவ் பண்ணணும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் இல்லை, அதிலே கொடுத்துருப்பாங்க. அதுக்கேற்ற பண்ணிக்க வேண்டியதான். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு how to create YouTube thumbnail அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துட்டு இது வந்து பிக்கஸ்ட் டெக்ஸ்ட் ஆகிடுச்சு. அப்படியே ஒரு ஸ்ட்ரிங் பண்ணி இதை வந்து நான் வைக்க போகிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ அதே மாடுலேஷன் அதே இதில் வரணும். சின்ன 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 சேஞ்சஸ்லாம் எதுவும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக கரெக்டாக வேகமாக மூவ் பண்ணால் அதில் இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ நான் பண்ணிட்டேன். இப்போ என்ன ஆச்சுன்னா டெக்ஸ்டோட கலர் பிளாக்கில் இருக்குது. அதை நான் இங்கே வந்து டெக்ஸ்ட் கலர் ஒயிட்னு கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிட்டேன்னா கஸ்டமர்ஸ் பார்க்க விசிபிலிட்டி இருக்கும். இப்போ இதுக்கு நடுவில் நம்ம ஒரு யூடியூப் லோகோ கொண்டு வரணும்.
லைக் Canva app, ஏன்னா கேன்வாவில் தான் நம்ம எடிட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் Canva logo வச்சுட்டு இங்கே இருக்குது, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே வந்துடும். இதை எடுத்து இங்கே வந்து ஒரு சின்ன லேயரில் அப்படி வச்சுருங்க. அப்படியே YouTube open பண்ணுங்கள். YouTube லோகோவையும் எடுத்துகிட்டு வந்து வைங்க. ஸோ இதில் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இந்த பேக்ரவுண்ட் ரிமூவர், அதுக்குள்ளே பின்னாடி பேக்ரவுண்ட் எதாவது இருந்தால் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இதே இந்த சின்ன சின்ன லோகோலாம் எப்படி கொண்டு வந்தீங்க கேட்டீங்கன்னா, இந்த எலமெண்ட் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் டைப் பண்ணிங்கன்னா என்ன வேணுமோ அதுக்கான எலமெண்ட் வந்துடும். சரிங்களா? அதை கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து டெக்ஸ்ட் அப்படியே இருக்கட்டும். இந்த லோகோ மேலே கிளிக் பண்ணி இந்த லோகோவில் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு யூடியூப்பு லோகோவை இங்கே கொண்டு வந்து வச்சுருங்க. ஸோ இப்படின்னும் போது யாரோ ஏதாச்சும் மூவ் பண்ணுறாங்கன்னா அது அப்படியே தெரியும். ஸோ இது என்னென்னு அப்படி சும்மா லுக் பண்ணி பார்ப்பாங்க. இல்லைனா இது இல்லை, இது பெண்ட் ஆகிருக்கு, இதை சேஞ்ச் பண்ணோன்னா ஜஸ்ட்டு அதை கிளிக் பண்ணிவிட்டு அதோடைய எஃபெக்ட்ஸை சேஞ்ச் பண்ணிக்க வேண்டியதான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே எஃபெக்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஷேப்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த அந்த லெட்டர்ஸை வந்து ஸ்ட்ரைட் ஆக்கிடலாம். சரிங்களா? பண்ணிவிட்டு இப்படி வச்சிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. ஸோ நமக்கு ஏற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெண்டு லோகோவும் இருக்கும்போது கஸ்டமர்ஸ்க்கு ஓகே இதில் ஏதோ இருக்குது அப்படின்னு ஒரு க்யூரியாசிட்டி வரும். அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இங்கே வந்து வாட்ச் நோ கொடுத்துட்டு தமிழ் தமிழ் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா ஸோ கலர் வந்து அதுக்கு சூஸபிள் ஆகுற மாதிரி ம் தமிழ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு கஸ்டமர்ஸ்க்கு கொஞ்சம் ஓரளவுக்கு தெளிவாக இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம லோகோ கொண்டு வரணும். சரிங்களா? டிஜிட்டல் தமிழ் லோகோ, இதேமாதிரி உங்களோட யூடியூப் சேனல் லோகோ கொண்டு வரணும்னா கேலரி சூஸ் பண்ணுங்கள். கேலரி சூஸ் பண்ணிவிட்டு ஸோ ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணி இதுக்குள்ளே கொண்டு வந்துட்டேன். ஸோ ஜஸ்ட்டு அலோ கொடுத்துட்டு உள்ளே அப்லோட் போனீங்கன்னா உங்களோட ஃபோட்டோஸ் வரும். இது பாருங்கள், டிஜிட்டல் தமிழுடைய ஆல்ரெடி ஃபோட்டோஸ் இருக்குது. ஜஸ்ட்டு கொண்டு வந்துட்டு இப்போ பிளாக் ஸ்க்ரீன் இருக்குது. பேக்ரவுண்ட் ரிமூவர் கிளிக் பண்ணிங்கன்னா பேக்ரவுண்ட் ரிமூவ் ஆகிடும். ஜஸ்ட்டு லோகோவை மட்டும் எடுத்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து டவுன்லோட் கொடுத்துட்டு விட்டிங்கன்னா போதும், ஜஸ்ட்டு அது மாடு தம்ப்லைன் டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்படி தான் வந்து ஒரு யூடியூபுக்கு ஒரு தம்ப்லைன் க்ரியேட் பண்ணி வீடியோவை வந்து அப்லோட் பண்ணணும். சரிங்களா? இப்போ நிறைய ஜென்ரேட்டர் வந்துருச்சு, இருந்தாலும் உங்கள் மேனுவலாக பண்ணும்போது கேன்வா ப்ரோவில் உங்களுக்கு இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இன்னோவேட்டிவாக, ஸோ நியூவாக இருக்கும். யூடியூப் அல்காரிதம் பார்க்கும்போது இப்படி ஒரு திங்ஸ் வந்து புதுசாக வந்திருக்குன்னு சொல்லி கேதர் பண்ணி அதிகமாக வந்து நீச் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஃப்யூச்சரில் கண்டென்ட்டாக கொடுக்குறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது கண்டென்ட் தேவைப்பட்டால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் அது ரிலேட்டடில் வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். சரிங்களா? Thank you friends.